மாமா வந்து ஆர்டராக தான் எல்லாருமே மற்ற செய்ய சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் வந்து மாமா பணத்தை பாக்கெட்டில் வைக்கிறது ஆர்டராக தான் வைக்கணும், ஆர்டராக தான் எடுக்கணும். கடைசி வரையும் எடுக்கிறத செலவு பண்ணலாம், ஆனால் தைரியமாக செலவு பண்ணணும். வருமா அடுத்த காசு வராதா ஆங்கிற நினப்பெல்லாம் இருக்கக்கூடாது ஆள்கிட்ட. அந்த மாதிரி செலவு பண்ண சொல்லுவா. அதே மாதிரி ஆர்டராக வைக்கிறது எப்படி வைக்கணுண்டாக்கா, இந்த நோட்டை இந்த 100 ரூபா தாள் வைக்கிறேன்டாக்கா 100 ரூபா தாள் இப்படி இருக்கணும், லெஃப்ட் சைடு மடக்கி இருக்கணும், லெஃப்ட் சைடு வைக்கணும், இப்படியே தான் வைக்கணும், பாக்கெட்டில் வைக்கணும். அதே மாதிரி தான் எடுக்கணும். அந்த ஆர்டரை சொல்லி கொடுத்தா, அது சொல்லி கொடுத்தால அந்த பாக்கெட்டில் வைக்கிறது இப்படி தான் வைக்கணுன்ட்டு, இப்படி திருப்பி வைக்கிறது, கசக்கி வைக்கிறது, மடக்கி வைக்கிறது, நாலாக மடக்கிறது, இதெல்லாம் வந்து சிரமத்தை உண்டு பண்ணணுன்ட்டு சொல்லியிருக்கிறா. ஆனால் ஆர்டராக தான் பணம் இருக்கணும். அவளுக்கு ஒரு ஆப்ரேஷன் ஒன்று சின்னதாக நடந்துச்சு. ஆப்ரேஷன் நடந்துச்சுன்னா எப்படி நடந்துச்சுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சின்ன கட்டி ஒன்று, சின்ன கட்டின்டா ஒரு 2 குண்டு மணி அளவுக்கு ஒரு இது மொச்சக்கொட்டை அளவுக்கு நெஞ்சில் செஸ்ட்டில் இருந்துச்சு. அதை வந்து டாக்டர் வந்து பண்ணுறாரு. டாக்டர் சொல்கிறாரு, அங்கே தேட்டருக்கு போயிடலாமா அஜித்து போயிடலாமான்னு. தேட்டருக்கெலாம் வர மாட்டேன், நீங்கள் இங்கேயே பண்ணுங்க அப்படிங்கிறஹா. அலட்சிய போக்காக வந்து பதில் பேசுகிறாஹா. அது எப்படி பண்ணுறாஹா, என்ன செய்ய போகிறீங்க, இங்கே எப்படி சொல்கிறாங்கள அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை, செவந்து போய் லேசாக பெயினாக இருந்துச்சு அவளுக்கு. அது பெயினாக டாக்டரை காமிக்கல, டாக்டர் பண்ணணுன்ட்டார். அந்த சேரில் உட்காந்து எந்த மாதிரி சேரில் உட்காந்துக்காரு. பக்கத்தில் அப்படியே வந்து ஒரு 10-15 பட்ஸு கேட்டார். பட்ஸ் கேட்கக்குள்ளே கிட்டக்க வச்சேன் ஜமால் சொல்லிட்டு அந்த சிம்டி கோண சிம்டி ஒன்று இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து இங்கனே உட்காந்து பிளேடை புது பிளேடை வச்சு கிழிக்கிறாரு. கிழிச்சு அவரை பிதிக்க எடுக்கிறா. பாட்டுக்கு தன் பாடி அல்ல வேறு பாடி ஏங்கிறத அவ பாட்டுக்கு வேறு யாருக்கோ பண்ணுறாஹா ஆப்ரேஷன், அதனால் வந்து நம்ம ஆப்ரேஷன் இதை பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் பக்கத்தில் நிற்கிறேன். ஜமால் டெட்டாலு அது இது லொட்டு லொஸ்க்கு எடுத்து போட்டுட்டியா. அவ பாட்டுக்கு ஸ்மோக் பண்ணிக்கிட்டு அவ பாட்டுக்கு வந்துக்கிட்டா. பண்ணி பிதுக்கி அந்த உங்களுக்கு கொண்டு விதை மதிச்சு அதை எடுத்து வெளியே போட்டுட்டு அங்கேயே சுவிட்ச் போகிறா. ஆ வலிக்குது அப்படி இப்படி எதுவுமே பேசலாம். பாட்டுக்கு யாருக்கோ ஆப்ரேஷன் பண்ணுறா, உட்காந்து பார்க்குறாங்கிற மாதிரி பாட்டுக்கு உட்காந்து சிந்திச்சுக்கிட்டு டாக்டரோட பேசிக்கிட்டு மக்களோட பேசிக்கிட்டு மலங்காக்கா இருக்கிறாஹா. அப்புறம் அமானுல்லாவை யாராவது கிட்டே இருக்கிறாப்புல. அப்போ இருந்துக்கிட்டு உள்ள நிறையா வந்து பாட்டுக்கு போய் கூட பேசிக்கிட்டு இது பண்ணி எடுத்து தையல் வேறு போட்டாச்சு. இதெல்லாம் நான் கண்ணால் நேரடியாக உட்காந்து பார்க்குறோம். எப்படி வலிக்காமல் இருக்கோம்? ஒரு ஸ்கின்னில் குத்தி இழுக்கிறாங்க. ஒரு அரை இன்ச்சு போல் உள்ற கை இறங்கிடுச்சு. உள்ற டாக்டரை கையை உள்ற அப்படியே எடுத்து நோண்டி எடுத்து வெளியில் போட்டாங்க. இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம். அது பயமாக இருந்துச்சு. எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் அதை பற்றி நாலே நாளில் காய வச்சுட்டா.
4 நாள் 5 நாள் 6 நாளைக்கும் வெறும் ஃப்ளெக்ஸாக மட்டும் டாக்டர் சொன்னதுக்காண்டி வானா டாக்டர் அப்படின்டா, டாக்டர் வந்து போடுங்க எதுவும் இல்லாமல் இருக்கும் அதுன்னு சொல்லிட்டு ஆளுக்காண்டி வலிக்காண்டி மாத்திரை போட்டா. மாத்திரையே போட்டது கிடையாது. அமைதிக்காண்டி போட்டுவா. தூக்க மாத்திரையெல்லாம் தூங்குறதுக்காண்டி போடுவா. தூங்க மாட்டா. தூங்க போட்டாங்கன்னா முழிச்சிக்கிட்டு பாஹா. இன்னும் நான் 6 மணி 7 மணி வரையும் முழிச்சிட்டு பாஹா. அந்த அளவுக்குலாம் நிறைய பார்த்துருக்குறேன். அதே மாதிரி வந்து ஒரு டேப்பு பேசிகிட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. டேப்பு ரெக்கார்டிங் எடுத்துக்கிட்டீங்க. செட்டு பிள்ளைகளும் நிற்கிறாங்க. நிற்கக்குள்ளே மாமா கேட்கிட்டாஹா, நான் ஏதாச்சும் சமயத்தில் தவறுதலாக ஏதாச்சும் சொல்லுவேன். அதனால் மாமா வந்து டேப் ரெக்கார்டு போடக்குள்ளே டேப் ரெக்கார்டு ஆஃப் பண்ணுப்பா அப்படிங்கிறஹா. பஷீர் அதை ஆஃப் பண்ணுங்க, டேப்பை ஆஃப் பண்ணுங்க அப்படிங்கிறஹா. அப்படிங்கள ஏன்பா புறா தர்கால மணாரால டெய்லியும் பறக்குது, டெய்லியும் பறந்துக்கிட்டு தான் இருக்குது. புறாக்கு குண்டு போடுவா குண்டு போட மாட்டாங்களாங்கிறது குண்டு போடுறது தெரியும்ல புறாக்கு. ஆமாம் தெரியும், ஆமாம் தெரியும். ஏன் வந்து இப்போ இந்த அதே மாதிரி பயந்து பயந்து பறவை பேசாமல் உட்காந்திக்க வேண்டியதுதானே அப்படின்னு கேட்டா. கேட்கல இல்லை மாமா, இந்த 77 புயல் அடிச்சிச்சில்ல, அந்த புயல் அடிக்கக்குள்ளே தாய் புறா புறா செத்துடுச்சு. அந்த குஞ்சு புறாட்ட சொல்லாமல் செத்து போயிடுச்சு. அந்த செத்து போனதோட அந்த புறா வந்து இப்போ பயந்து பயந்து மறுபடியும் பறக்குது. என்ன மாமா அசந்து போயிட்டா, அசந்து போயிட்டு டக்குன்ட்டு இந்த மாதிரி பதில் சொல்லுவான்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. கரெக்டாக சொல்லிட்டியா வேல், வேல்பா நான் டேப்போட ஆஃப் பண்ண சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். டைமிங் கரெக்டாக இருக்கணும் ஆளுக்கு. இப்போ 10 மணி வேணும்னா 10 மணிக்கு இருக்கணும். ஃபாரின் டைம் மாதிரி வந்து கரெக்டாக நிற்கணும். 5ண்டா 5 கரெக்டாக வந்துடணும். 5 மணிக்கு வரணும்னா அதுக்கு டென்ஷன் ஆகிடுவா. அடுத்தது வெளியில் நிப்பாட்டிடுவா. குளியல் வந்து குளத்தில் நம்ம இறங்குறோம்ல, அந்த சுச்சுவேஷனில் தான் இறங்குவா. அதையும் கனவு கண்டுருக்கா. குளத்தில் நம்ம இறங்குவோம்ல, ஸ்லோவாக காலில் படத்தில் ஊற்றுறது, படத்தை நினைக்கிறது, அதுக்கப்புறம் முழங்கால் நினைக்கிறது, அப்புறம் தொடை வரையும் நினைக்கிறது, அதுக்கப்புறம் குளத்தில் எப்படி இறங்குமோ, எந்தெந்த உறுப்பில் நனையுமோ அந்த மாதிரி குளியலில் வந்து பார்த்துருக்குறோம். நான் தான் இருப்பேன். கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல்லு முழுது தேய்ச்சி விட்றதுலேருந்து கம்ப்ளீட்டாக நிற்கிறதுல ஷவரில் குளிக்கக்குள்ளேருந்து இப்படி தான் நிற்பேன். ஷவரில் திடீர்னு தலையை நீட்டிட மாட்டாக. அமைதியான நட, அமைதியாக தான் நடப்பாக, டென்ஷனாக இருக்காது. ஃபாஸ்ட்டாக நடப்பாக, நம்மளை விட ஃபாஸ்ட்டாக நடப்பாக. வீடு பூட்டிட்டோமா, பூட்டலையா, ஒரு திருப்பு திருப்பணுமா, ரெண்டு திருப்பு திருப்பணுமா, அதை நினைக்க மாட்டாக. கரெக்டாக டைம் பார்த்து கவனித்து பூட்டுவாக. போய்கிட்டிக்குள்ளே சாவியை ஜோப்பில் வச்ச பிறகு சந்தேகம் வரக்கூடாது, அந்த மாதிரி கவனமாக பூட்ட சொல்லுவாக. எனக்கு கை வலி இருந்துச்சு. அந்த கை வலி இருக்கக்குள்ளே ஹாஜா மாமாவும் இருக்காஹா. அப்போ வந்து கை வலி இருக்குள்ள எனக்கு 4 நாளில் அவள்கிட்ட வேலை செய்ய போக முடியல, அவளுக்கு எடுத்து வைக்கிற பொருள் எடுத்து வைக்க முடியல. வேறு இன்னொருத்தர் செஞ்சா அவளுக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாக இருந்துச்சு. என்னென்னு எடுத்து வைக்கிறது, எதுக்கு நான் இதை எடுத்து வைங்க, அதுக்கு கையை நான் ரைட் சைடு எனக்கு தூக்க முடியல.
மாமா வந்து சரி அவளுக்கு சிரமமாக்கி பிழைக்கிது டக்குன்ட்டு அதான் வந்து எனக்கு சோறுலாம் ஊட்டி விட்டாஹா. 2 வாட்டி செஞ்சாஹா. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நேராக வந்து உட்கார்றேன். மாமா படுண்டாஹா, மெதுவாக நடந்து வா அப்படின்டாஹா. அந்த ரூமுக்கு கூட்டி போனாஹா. என்னைய படுக்க வச்சாஹா. படுக்க வச்சானாக்கா ஹிப்னாட்டிசம் மாதிரி இல்லை, என்னைய படுக்க வச்சுட்டு கண்ணில் எனக்கு 1 2 எண்ண ஆரம்பிச்சிட்டாஹா. 3 எண்ணுறதுக்குள்ளேயே எனக்கு டான்ஸ் வந்துடுச்சு. நான் எங்கே இருக்கிறேன்னு தெரியல, நான் எங்கேயோ படுத்துருக்கிற மாதிரி இருக்குது. என் பாடி வெயிட்லெஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் மேலே லிமிட்டட் பண்ணஹா. மேலே ஏதோ பறந்துட்டு நான் ஒரு கடல் தண்ணியில் நான் படுத்து கிடக்கிறேன். படுத்து கிடந்தால் கடல் தண்ணி எப்படி மேலே ஏறி இறங்குமோ அந்த சுச்சுவேஷனில் நான் படுத்து கிடக்கிறேன். மாமா மறுபடியும் என்னை எழுப்பக்குள்ளே கண்ணு திறக்க வரல. மறுபடியும் கண்ணை மறுபடியும் கசக்கி விட்டுட்டு மறுபடியும் எனக்கு மறுபடியும் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு டக்குன்ட்டு இப்போ திற அப்படின்ட்டாஹா. திறந்தேன். அதான் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டாஹா. கை வலியே நான் ஃபோல்டிங்கும் இப்போ எனக்கு பண்ணவும் முடியாது. நான் பண்ணுறதா ஒரு 6 மாதமாக ஆகும் அதை ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு. உடனே ஃபோல்டிங் பண்ணேன், உடனே சர்வீஸுக்கு வந்துட்டேன், டக்குன்ட்டு வந்துட்டேன். மாமாவுக்கு அப்பப்போ மதியம் நைட் நேரமாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது நான் தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அந்த சுச்சுவேஷனில் நான் போயிட்டு இருந்தேன். மாமா பண்ணது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே மாதிரி தேள் கடிச்சிச்சு எனக்கு. அப்துல் சலான்ற வாப்பா தான் அங்கேருந்து என்னை வீட்டிலேருந்து கூட்டி வந்தாஹா. கடிண்டா சிலந்தியை தின்றுட்டு கடிச்சிருக்குது இந்த இது. அது எனக்கு தெரியல. நான் இப்போ காலை வச்சுட்டேன். அதில் எனக்கு ஃபுல்லாக ஏறிக்கிட்டு தெரியுது. எனக்கு ஃபுல்லாக ஏறுது. ஃபுல்லாக ஏறக்குள்ள பாடிக்கு வரையும் வந்துருச்சு, நெக்கு வரையும் வந்துருச்சு. அதுக்குள்ளே எனக்கு மரத்துருச்சு. நான் நடக்க முடியல, கால் மூமெண்ட்டு சரியாக வர மாட்டேங்குது. அப்புறம் அவர்கிட்ட வந்து படுக்க வச்சு அதை இதே பண்ணி எனக்கு செத்த நேரத்தில் கடுப்பு எங்கே நான் போணுச்சுன்னு தேள் கடிக்கிற மாதிரி இல்லை. இப்போ அழுதுகிட்டு வந்தியடா, ரோட்டு ஃபுல்லாக அழுகிட்டு வந்தியே, இப்போ சிரிச்சுக்கிட்டு போ அப்படின்னு சொன்னான். அப்போனா கண்ணு போடுவானுவா, இப்போ சாப்பிட்டு உட்காரு, இங்கே உட்காருன்ட்டு எனக்கு டீயை ஊற்றி பசீனாவா யாருக்கு கூட கொடுக்குறான்ட்ட. அந்த டீயை குடிச்சுப்புட்டு உட்காந்துருந்து அந்த தேள் கடியை இம்மிடியேட்டாக நல்லா பண்ணுச்சு. ஒன்றுமே கடித்த மாதிரி சிம்டமே இல்லை. அப்புறம் அந்த தேளை போய் பார்க்குறேன், 2 சிலந்தியை, பெரிய சிலந்தியை இல்லை பிளாக் சிலந்தியை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. சாப்பிட்டு அது சாப்பிட்ட பிறகு தான் அது விஷம் இருந்துச்சுன்னு அங்கே இங்கே உள்ள சொல்லிட்டா. நான் தோண்டி பார்த்தேன், அதை அங்கே என்ன இருக்குது பார்த்துட்டு வா அப்படின்ட்டா. பார்க்கக்குள்ள தேள் வந்து கருப்பு தேள். அடுத்தது வந்து அந்த தேலில் வந்து சிலந்தியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அதனால தான் விஷம் வேகமாக இருந்துச்சு. அங்கேக்குள்ள சொல்லிட்டா சிலந்தியை சாப்பிட்டுக்குது அப்படின்ட்டு. அது கையை என்னை தொட்டா தொட்டத்தோட சொல்லிட்டா, ஏதோ பொருளை சாப்பிட்டுட்டு இருக்குது போய் பாரு அப்படின்ட்டு. அப்போ போய் பார்த்தேன். பார்த்து சிலந்தியை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. 2 சிலந்தியை சாப்பிட்டுட்டு இருக்குது.